ம்.
பிரகலாத்துக்கு பாருங்க, நாலே நாள்ல முனிவர் தாடி.
கையிடு. நல்லா காட்டு.
பிரகல் தலையில மொட்டை மொட்டையா இருக்கிற முடி இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடும்.
இல்ல இல்ல, பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
தேங்க்யூமா.
எதுக்கு?
ஏன்னா இப்போ மொட்டையா இருக்குல்ல, நாளைக்கெல்லாம் நல்லா பெருசாக வந்துடும்.
எங்கடா மொட்டையா இருக்கு? நீ ஹேர் கட் பண்ணது அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க.
மொட்டை அடிச்சு இப்பதான் முடி வளர்ந்த மாதிரி இருக்கு.
ஆமா,
ஆனால் நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முடி இத்தாச்சோடு இருக்கும்.
நாய்க்கா
எல்லாம் ரெடியா இருக்கு.
அம்மா
பிரகலே
அண்ணா
அடுத்தடி கேட்டா கூட பிரகல் தலை ஒன் சைடாக போகுது.
ஏன்டா தம்பி அபியா? ஏய், நான் ஆட்டுறதை விட அவன் நல்லா ஆட்டுறான்டா.
நாளைக்கு பாரு கிளே வாட்டாயிரும். நான் உன் மூஞ்ச என்னென்ன பண்றேன்ட்டு. மீ- முடி மினு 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 மினுன்னு இருக்குமா? ஆ, வாய்க்கு தேய்ச்சி விடுங்க.
நிமிருடா, இப்படி நிமிரு. எங்க இங்க பாரு.
அம்மா
எதிசை எது தம்பி?
அட வாழையா வாயாட்ட இத்தனை கோணிக்கிற.
இரு. அம்மா.
நல்லா நமக்கு.
ம், போதும் போதும். நல்லா ஒரு வேலை பண்ண ஸ்டில் பண்ணிக்கிட்டியா?
இல்லை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கலந்தா வாசமாக இருக்கும்.
ம்,
தேனாட்டு இருக்கு, இதில் கொஞ்சம் தேனியும் கலந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இந்த காட்டு. இது சுண்டாடி வா.
பிரகாஷ் வயிறு எக்காத உடனே.
ஏ, வயிறெல்லாம் எப்படி இங்க பாரு.
வா
அது ஒன்றும் ஆகாதுடா.
என்னது இருக்கு?
பிரேஸ்லெட் என்ன?
ஃபேஸ் கட்டு என்னதுடா புரியலை.
காட்டு. ம்.
பே பேஸ் லைட்டாக பளிச்சுன்னு ஆயிரும் பேரு. அதுவும் அதுக்கும் லைட்டாக முடி வளர்ந்துரும்.
லைட்டா இல்லை, முடி கலர் அந்த
ஏய், வேற.
அது எது கேட்டால் கூட கொஞ்சம்
ஆமா, நான் வச்சதுக்கு முளைச்சிருமா?
உடம்பே பாரு, அப்படியே சிம்பன்சியாட்டம் ஆயிரும் பாரு.
என்னடி?
அப்படியே அந்த
சரி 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 சரி,
திரும்பு திரும்புடா. பின்னாடி கேட்க.
நீ பெரிய ஆளு தாங்க. சரிங்க, ஜிம்பாடியை காமிக்காதீங்க.
திரும்புடா.
நான் போய் குளிக்கணுமா? கண்ணு கண்ணு மங்கிருச்சுமா.
ஆமா, அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
கொஞ்ச நேரம் இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் இருக்கணும்.
ஆ அப்படிதான் ஜிம்பாடி காமிங்க. ஆ ஆ
வராவடா, சூப்பரா செய்யறாங்க.
பாரு, இந்த பூனைக்கு நாய்க்கெல்லாம் தடவுனா முடி எப்படி இருக்கும்? நல்லா குசு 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 குசுன்னு.
அண்ணாக்கு பாரு, ஆல்ரெடி பாரு, கரடிக்கு தடவுன மாதிரி இருக்கு.
மூஞ்சி மட்டும் ஃபுல்லாக எனக்கு முடியாயிரும் பாரு. உனக்கு உடம்பு ஃபுல்லாக முடி. நான் தான் ஹேர் கட் பண்ணி விடுவேன் பாரு. சிம்பன் செட்டவே அழகு பாரு. வாய்க்கிட்ட மட்டும் ஒரு கட்டிங்க, கண்ணு மூக்கெல்லாம் தெரியும்.
ஏய், என்ன வருவாரு அது வந்து வந்து இங்க வரமோ
உடம்புல வந்து செஸ்ட் கிட்ட மட்டும் முடியை கட் பண்ணி விட்டுருவேன், அவ்வளோதான்.
இதுசா மீன
அம்மோ இங்க முடி வருது வந்து வந்து
அம்மா கொஞ்சம் காலுக்கு தடவி விட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஆமா,
ம் அப்பதான் உண்மையான சிம்பன் செட்.
கைக்கெல்லாம் பூத்துருக்கு.
இந்தா. புண்ணுக்கு அதுக்கு சம்மந்தமே
என்ன இந்த பக்கம் போவீங்கன்னு சொன்னாங்கம்மா.
புல்லையும் முடி வளர்ந்துரும். ஆ
இருடா, நான் புண்ணை தொடலடா.
Jack Sparrow,
கண்ணை நல்லா முழி.
Jack Sparrow.
இது சாம்பிள்ல கண்டிஷனர் போட்டு குளிச்சுக்கோ.
அச்சோ, சாப்பிடலையா?
ஷாம்பே இல்லையா?
கண்டிஷனர் போட்டுக்கோ நல்லா இருக்கும்.
சரி, கடல மாவு தரேன்.
கண்டிஷனர் போட்டு
இருக்குதுப்பா, நான் ஷாம்பு பார்த்தேன்.
இல்ல இல்ல, இப்ப எப்படி நான் குளிச்சு
ஏன்னா இந்த பக்கம் வச்சுக்கிறீங்க.
இருக்குதுங்கப்பா.
சரி, இங்க காட்டு, இங்க காட்டு.
காத்து வராது, அதுதான் தள்ளி வச்சுக்கோங்க.
ஏன் தம்பி, நீ கொஞ்சம் பின்னாடி
பிறகுல அந்த பக்கம் தள்ளி உட்காருங்க.
கண்ணை பாரு.
தள்ளி உட்காந்து இது பண்ணு.
அவன் எனக்கு வீடியோ எங்கே எடுக்கிறதுனே தெரியல, கண்ணு சரி தெரியல. என் கால் மட்டும் ஃபோனில் நல்லா பளிச்சுன்னு தெரியுது, அதனால நான் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன்.
குளிச்ச கண்ணா நீங்க
ஓ, ஃபர்ஸ்ட் நான் போய் குளிக்கணும்.
நான் நான் குளிக்கணும்.
அண்ணா, நீ ஊரு
கொஞ்ச நேரம் இருந்து
என் தலை ஊறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் விட்டா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் என் தலையை.
என் தலை உங்களுக்கு என் தலை உங்களுக்கு
போனதான் முதல்ல என்ன ஆயிடுச்சு.
உனக்கு என்ன, அவன் கைக்கு என்னைக்கு
என் கையில் எண்ணெயே இல்லை.
என் தலை உங்க தலைக்கு என் தலை
சரி, நீங்கள் பெரிய ஆளு தாங்க.
அவனுக்கு ஒரு நெஞ்சுக்கெல்லாம் போட்டுடுமா.
உங்களுக்கு.
ஐயோம்மா
இல்ல, அவனுக்கு வேணாம். ஒட்டி நிக்காத நீ. நீ பெரிய பாடி பில்டர் தான்டா.
கண்ணை பாரு.
எங்க எங்க தள்ளி நில்லு.
மாதிரி எக்கு
ஏய் விட்றா, அவன் பாட்டு செய்யறானுங்க.
உங்களுக்காக டூ செகண்ட்ஸ் மட்டும் கண்ணு முடிச்சிருப்பா, அந்த டூ செகண்ட்ஸில் ஃபோட்டோ எடுத்துடணும்.
ஏன்டா ரொம்ப தெளிவா இருக்கு.
அப்போ நாளைக்கு
நோ நோ நோ,
கண்ணை நல்லா முடி, கண்ணை நல்லா முடி. ஏன் தம்பி, எப்படி தம்பி இருக்கு?
கண்ணை மூடு.
பண்ண முடியும்.
ஏய் கண்ணை.